அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். அல்லாஹுடைய பெரும் கிருபையினாலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவா பரக்கத்தினாலும் கடந்த சில ஆண்டுகளாக நிறைய அல்லாஹுடைய வசனங்களின் பொருட்களையும் மற்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களையும் நபிமார்களுடைய பயான்களையும் மற்றும் பல விதமான தலைப்புகளில் பயான்களையும் தந்திருக்கின்றேன். தாங்கள் இது இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஆதரவு தந்த அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நட்கூலியை தந்தருள்வானாக. அல்லாஹு தாலா உங்கள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் மனநலத்தையும் தந்தருள்வானாக. ஹதீஸ்களின் படி நடந்து கேட்டு மற்றவர்களுக்கும் பகிரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இதுவரை பொறுமையாக பயான்கள் கேட்டுக்கொண்டிருந்த அல் அனைவருக்கும் அதற்குரிய நட்கூலியை அல்லாஹ் தந்தருள்வானாக. மேலும் தங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து பயான்கள் தருகிறேன். அனைத்து ஹதீஸ்களையும் கவனமாக கேட்டு அமல்களில் கொண்டு வாருங்கள். மறுமையில் அல்லாஹு தாலா அதற்குரிய நட்கூலியை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன்.
இன்ஷா அல்லாஹ் இன்றைய பயானில் சூரத்துல் பகராவின் இருநூற்றி அறுபது முதல் இருநூற்றி அறுபத்தி ஆறு வசனங்கள் வரை பொருளையும் தப்சீரையும் பார்க்கலாம். இந்த வசனங்களில் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கோரிக்கை ஒன்றுக்கு எழுநூறு. நல்லறம் எது? இன் சொல் இனிது. தர்மங்களை அழித்து விடாதீர்கள். தோற்றுப்போன தோட்டக்காரன், மலைத்தோட்டம், இதைப்போல பல்வேறு விஷயங்களை பற்றி அல்லாஹு தாலா இந்த வசனங்களில் கூறியிருக்கின்றான். அதனுடைய விளக்கத்தை விபரமாக பார்க்கலாம். பொறுமையோடும் கவனமாகவும் முழு பயானையும் கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹு தாலாவிடத்தில் நட்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். இரண்டாவது சூறாவின் இருநூத்தி அறுபதாவது வசனத்தில் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை நோக்கி, என்னுடைய இறைவனே, யா அல்லாஹ், இறந்தவர்களை நீ எப்படி உயிர்ப்பிக்கின்றாய், அதை நீ எனக்கு காண்பி என்று கூறிய பொழுது அவன், இதை நீ நம்பவில்லையா என்று கேட்டான். அதற்கு அவர், நான் நம்பியே இருக்கின்றேன், ஆயினும் அதை என் கண்ணால் கண்டு என் உள்ளம் திருப்தி அடைவதற்காக அதை காண்பி என்று கூறினார். அதற்கு அல்லாஹு தாலா, நான்கு பறவைகளை பிடித்து நீர் அவற்றை பழக்கி பிறகு அவற்றை துண்டு துண்டாக ஆக்கி அவற்றில் ஒவ்வொரு பாகத்தையும் ஒவ்வொரு மலையின் மீதும் வைத்துவிட்டு நடுவில் இருந்து கொண்டு அவற்றை நீர் கூப்பிடுவீராக, அவை உம்மிடம் பறந்து வந்து சேரும் என்று கூறி அவ்வாறு செய்து காண்பித்து, நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவன், மிகவும் நுண்ணறிவுடையவன் என்பதையும் நீர் உறுதியாக அறிந்து கொள்வீராக என்றான்.
நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கோரிக்கை. நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை அல்லாஹ்விடம் மரித்தவர்களை உயிர்ப்பிப்பது எவ்வாறு என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹு தாலா, நீ நம்பவில்லையா என்று கேட்டபொழுது, நான் நம்புகின்றேன் என்றாலும் என் மன அமைதிக்காக கேட்கின்றேன் என்று நபி கூறினார்கள். அப்படி என்றால் ஏதேனும் நான்கு பறவைகளை பிடித்து அறுத்து அதன் உறுப்புகளை நான்கு திசைகளிலுள்ள நான்கு மலைகளில் வைத்து விடுவீராக. பிறகு என் உத்தரவின்படி உயிராகி வருமாறு கூவி அழைத்தால் அவை உயிர் பெற்று ஓடி வரும் என்று அல்லாஹ் கூறினான். நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கட்டளையிட்ட பிரகாரம் செய்தார்கள். அவ்வாறே பறவைகள் உயிர் பெற்று அவரிடம் வந்து சேர்ந்தன. இந்த நிகழ்ச்சியின் மூலம் அல்லாஹ் மரித்தோரை உயிர் உயிர்ப்பித்தோராக எவ்வாறு மாற்றுகின்றான் என்பதை சோதனை முறையில் விளக்கி காட்டினான். இப்படித்தான் மனிதர்கள் இறந்து அவர்களது சடலங்களை உருக்குலைத்து சிதறுண்டு போன பிறகும் அவர்களை அல்லாஹ் உயிர்ப்பிப்பான். இதை செயல்பூர்வமாக காட்டுவதே இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கமாகும். இங்கே நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் மரித்தவர்களை எவ்வாறு உயிர்ப்பிக்கின்றாய் என்பதை நீ எனக்கு காட்டுவாயாக என்று அல்லாஹ்விடம் கூறியது நம்பிக்கையின்மையால் அல்ல என்பது இந்த வசனத்தில் தெளிவுபடுத்தப்பட்டு விட்டது. எனவே மன நிம்மதிக்காக இதனை அவர்கள் கூறினார்கள் என்பதும் தெளிவாகிவிட்டது. பொதுவாக ஒரு விஷயத்தை மூன்று முறைகளில் அறியலாம். முதலாவது அனுமானம், இரண்டாவது பிரதியட்சம், மூன்றாவது அனுபவம். எடுத்துக்காட்டாக தொலைவில் இருந்து கொண்டு கடலை அறிவது அனுமானமாகும். கடலுக்கு அருகில் கரையிலிருந்து கொண்டு அதை பார்த்து அறிவது பிரதியட்சமாகும். கடலில் இறங்கி நீந்தி பார்த்து அதனை அறிவது அனுபவம் ஆகும். நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உயிர்ப்பித்தல் தொடர்பாக முதல் இரண்டு அறிவுகளும் இருந்தன. இப்போது மூன்றாவது அறிவை பெறவே இறைவனை வேண்டினார்கள். எனவே இது அன்னாருடைய நம்பிக்கையின்மையை காட்டுவது ஆகாது. நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தப்பட்ட இந்த நிகழ்ச்சி இதற்கு முன் கூறப்பட்ட உசைர் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சம்பவமும் முஅஜிஸா அற்புதங்கள் ஆகும் என்பதில் சந்தேகம் இல்லை. அல்லாஹுடைய சக்திக்கு முன்னால் இவை ஒன்றும் பெரிதல்ல என்பது தெளிவு. இரண்டாவது சூறாவின் இருநூத்தி அறுபத்தி ஒன்றாவது வசனத்தில் நபியே அல்லாஹுடைய பாதையில் தங்கள் பொருட்களை செலவு செய்கிறவர்களுடைய பொருட்களுடைய உதாரணம் ஒரு வித்தின் உதாரணத்தை ஒத்திருக்கின்றது. அந்த வித்து ஏழு கதிர்களை தந்தது. ஒவ்வொரு கதிரிலும் நூறு வித்துக்களாக ஏழ்நூறு வித்துக்கள் அந்த ஒரு வித்திலிருந்து உற்பத்தி ஆகின. அல்லாஹு தாலா தான் விரும்பியவர்களுக்கு இதை மேலும் இரட்டிப்பாக்குகின்றான். ஏனென்றால் அல்லாஹ் வழங்குவதின் மிக விசாலமானவன், நன்கு அறிந்தவன். அல்லாஹ்வின் வழியில் அறம் வழங்குவோருக்குரிய அபரிமிதமான நன்மைகளை ஒரு அழகிய உதாரணத்தை கொண்டு இந்த வசனம் விவரிக்கின்றது. அல்லாஹுடைய வழியில் செலவு செய்வதை பற்றி திருக்குர்ஆன் குறிப்பிடும் பொழுது பல்வேறு சொற்களை ஆள்வது உண்டு. இன்ஃபாக் செலவு செய்தல் என்று சில இடங்களில், இத்ஆம் உணவளித்தல் என்று வே வேறு சில இடங்களிலும், சதகா தர்மம் மற்றும் ஈதாஉ ஜகாத் சதகா கொடுப்பது என்று சில வசனங்களிலும் சொல்லாக்கம் காணப்படுகின்றது. இவற்றில் ஈதாஉ ஜகாத் என்பது மட்டுமே கட்டாய கடமையான ஜகாத் என்ற தர்மத்தை மட்டும் குறிக்கக்கூடிய சொல்லாக்கமாகும். கட்டாய தர்மமான ஜக்காத் என்பதற்கு சில குறிப்பிட்ட வரைமுறைகள் இருப்பதே இதற்கு காரணம். இதர அனைத்து சொல்லாக்கங்களும் பொதுவான அறங்களை குறிக்கும். அல்லாஹுடைய கட்டளைகளை திருப்பொருத்தத்திற்கு செய்யப்படக்கூடிய ஃபர்லு, வாஜிபு, நஃபில், முஸ்தஹப் என அனைத்து வகையான தர்மங்களும் இதில் அடங்கும். இந்த வசனத்தில் இதை அடுத்து வரக்கூடிய பல வசனங்களிலும் இன்ஃபாக் செலவு செய்வது பற்றி பொதுமையான சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. எனவே புனித ஹஜ்ஜு, அறப்போர் முதலியவற்றிற்காக செலவு செய்வதையும் அதை போல ஏழை எளியவர்கள், விதவைகள், அனாதைகள் முதலானவர்களுக்கு செலவு செய்வதையும் இந்த சொல் குறிக்கும். நூல் மஆரிஃபுல் குர்ஆன் ஒன்றுக்கு ஏழ்நூறு. இவ்விதம் அல்லாஹ்வுடைய பாதையில் நற்காரியங்களுக்காக தூய்மையான எண்ணத்தோடு அளிக்கப்படும் ஒவ்வொரு காசுக்கும் ஏழ்நூறு காசுகள் கிடைக்கும் என்று இந்த வசனம் உதாரணத்தின் மூலம் விவரிக்கின்றது. ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்தில் ஒரு விதையை தூவினார். அந்த வித்து முளைவிட்டு பயிரானது. பயிரில் ஏழ்நூறு கதிர்கள் இருந்தன. ஒவ்வொரு கதிரிலும் நூறு தானிய மணிகள் செழித்திருந்தன. அப்படி என்றால் ஏழு பெருக்கல் நூறு ஏழ்நூறு ஆயிற்று. விவசாயி தூவியதோ ஒரே ஒரு வித்து, அவர் அறுவடை செய்ததோ ஏழ்நூறு வித்துக்கள். இவ்வாறே அவரது நிலம் முழுவதிலும் பயிர் செழித்திருந்தால் அவருக்கு கிடைக்கக்கூடிய லாபம் எவ்வளவு கணிசமாக இருக்கும், அவருக்கு எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படும் என்பதற்கு ஒரு எல்லை இருக்கின்றதா? இதை போலத்தான் அல்லாஹ்வுடைய வழியில் வழங்கப்படக்கூடிய ஒரு காசு எழுநூறு காசுகளாக பெருகுகின்றது. ஒவ்வொரு காசுகளும் எழுநூறுகளாக பெருகுகின்றது. அல்லாஹ் தாலா நாடினால் மேலும் பல மடங்கு அதிகமாக்கி தருவான் என்று இந்த வசனம் கூறுகிறது. இந்த பிரதிபலன் இந்த உலகத்திலும் கிடைக்கலாம், மறு உலகத்திலும் கிடைக்கலாம். ஏன் இரண்டு உலகத்திலுமே கிடைக்கவும் பெறலாம். இது அல்லாஹ்வுடைய விருப்பத்தை பொறுத்ததாகும். இந்த கருத்தை வலி வலியுறுத்துகின்ற சில நபிமொழிகள் இருக்கின்றது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் உபரியாக ஒன்றை செலவு செய்கின்றார்களோ அவருக்கு எழுநூறு மடங்கு பலன் கிடைக்கும். எவர் தனக்காகவோ அல்லது தன் குடும்பத்திற்காகவோ செலவு செய்கின்றார்களோ அவர்களுக்கு பத்து மடங்கு நன்மைகள் கிடைக்கும். இதை போல ஒரு நோயாளியை சந்தித்து ஆறுதல் கூறினாலும், நடைபாதையில் கிடைக்கக்கூடிய முள் போன்ற தொல்லைகளை அகற்றினாலும் நன்மைகள் கிடைக்கும். இதை போல நோன்பு ஒரு மாசுபடாதவரை கேடயமாகும். அல்லாஹ் எவருக்கு உடலில் ஒரு பிணியை தந்து சோதிக்கின்றானோ அது அவருக்கு பாவ மன்னிப்பாகும். சுஹான்லாஹ். அறிவிப்பவர் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் அஹ்மது நசாயி. நபித்தோழர் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருவர் கடிவாளத்தோடு ஒரு ஒட்டகத்தை கொண்டு வந்து, இறை தூதர் அவர்களே, இது அல்லாஹுடைய வழியில் என்று சொன்னார். அப்பொழுது மறுமை நாளில் இதற்கு பிரதியாக எழுநூறு ஒட்டகங்கள் உமக்கு கிடைக்கும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சுஹான்லாஹ். நூல் முஸ்லிம், நசஇ, அஹ்மத்.
இரண்டாவது சூறாவின் இருநூத்தி அறுபத்தி இரண்டு முதல் இருநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்கள் வரை அல்லாஹ் கூறுகிறான். இரண்டாவது சூறாவின் இருநூத்தி அறுபத்தி இரண்டாவது வசனத்தில், எவர்கள் தங்கள் பொருட்களை அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்து அந்த பொருளை வாங்கியவனுக்கு தாங்கள் அதை கொடுத்ததற்காக இகழ்ச்சியையும் துன்பத்தையும் அதனோடு சேர்க்கவில்லையோ அவர்களுடைய கூலி அவர்களிட அல்லாஹ்விடம் அவர்களுக்கு உண்டு. மேலும் அவர்களுக்கு ஒரு பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். இரண்டாவது சூறாவின் இருநூத்தி அறுபத்தி மூன்றாவது வசனத்தில், தர்மம் செய்து அதை வாங்கியவனுக்கு துன்பம் தொடரும்படியாக செய்யும் தர்மத்தை விட அன்போடு கூறும் இன் சொல்லும் மன்னிப்பும் மிகவும் மேலானதாகும். அல்லாஹ் எந்த தேவையும் அற்றவன், மிகவும் பொறுமையுடையவன் ஆவான். இரண்டாவது சூறாவின் இருநூத்தி அறுபத்தி நான்காவது வசனத்தில், நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பாமல் மக்கள் காண்பதற்காக தன்னுடைய பொருளை செலவு செய்து வீணாக்குபவனைப் போல நீங்கள் மனமுவந்து வழங்கும் உங்கள் தர்மங்களை பெற்றவனுக்கு முன்பும் பின்பும் சொல்லி காண்பித்தாலும் துன்புறுத்துவதாலும் அதன் பலனை பாழாக்கி விடாதீர்கள். இவனுடைய உதாரணம் ஒரு வழுக்க பாறையை ஒத்திருக்கின்றது. அதன் மீது மண் படிந்தது. எனினும் ஒரு பெரும் மழை பொழிந்து அதை கழுவி வெறும் பாறையாகிவிட்டது. இவ்வாறே அவன் அந்த தானத்தை அவனுடைய பெருமை அழித்துவிடும். ஆகவே அவர்கள் தானம் செய்ததில் இருந்து ஒரு பலனையும் மறுமையில் அடைய மாட்டார்கள். மேலும் அல்லாஹ் தன்னை நிராகரிக்கக்கூடிய கூட்டத்தை அவர்களுடைய தீய செயல்களின் காரணமாக நேரான வழியில் செலுத்த மாட்டான். இரண்டாவது சூறாவின் இருநூத்தி அறுபத்தி ஐந்தாவது வசனத்தில், எவர்கள் பொருட்களை அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை நாடியும் தங்களுடைய உள்ளங்களில் இறை நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதற்காகவும் செலவு செய்கின்றார்களோ அவர்களுடைய தர்மத்திற்கு உதாரணம் உயர்ந்த பூமியாகிய மலை மீதுள்ள ஒரு தோட்டத்தை ஒத்திருக்கின்றது. அதில் ஒரு பெரும் மழை பெய்தால் இரண்டு மடங்கு பலனை தருகின்றது. பெரும் மழை பெய்யாவிட்டாலும் சிறு தூறலே அதற்கு போதுமானது. மேலும் அல்லாஹ் தாலா நீங்கள் செய்பவற்றை உற்று நோக்குபவனாக இருக்கின்றான். இரண்டாவது சூறாவின் இருநூத்தி அறுபத்தி ஆறாவது வசனத்தில், உங்களில் யார்தான் இதை விரும்புவார்கள்? ஒருவருக்கு ஒருத்தருக்கு ஒரு பேரீச்சை மற்றும் திராட்சைகளுடைய தோப்பு இருக்கின்றது. அதில் நீர் அருவிகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கின்றன. அதிலிருந்து எல்லா வகை கனிவர்க்கங்களும் அவருக்கு கிடைக்கின்றன. முதுமை அவரை அடைந்தது. சம்பாதிக்க இயலாத பல சிறு குழந்தைகளும் அவருக்கு இருக்கின்றார்கள். இந்த நிலைமையில் நெருப்போடு கூடிய புயல் காற்று அடித்து அதை எரித்துவிட்டது. இத்தகைய நிலைமையை யார்தான் விரும்புவார்கள்?
நீங்கள் ஆராய்ந்து நல்லுணர்ச்சி பெறுவதற்காக அல்லாஹு தஆலா தன்னுடைய வசனங்களை உங்களுக்கு உதாரணங்களை கொண்டு இப்படி தெளிவுபடுத்துகின்றான். சூரத்துல் பக்கரா அத்தியாயத்தில் மொத்தம் நாற்பது ருக்குகள் பிரிகின்ற பிரிவுகள் உள்ளன. அவற்றில் இருநூற்றி அறுபத்தி ஒன்று முதல் இருநூற்றி அறுபத்தி ஆறு முப்பத்தாறாவது பிரிவாகும். இதையும் சேர்த்து இன்னும் ஐந்து பிரிவுகள் இந்த அத்தியாயத்தில் எஞ்சியிருக்கின்றன. இவற்றில் கடைசி பிரிவுகளில் அல்லாஹு தாலா இறை நம்பிக்கையை பற்றி பேசுகின்ற அல்லாஹு தாலா முதல் நான்கு பிரிவுகளில், அதாவது இருநூற்றி அறுபத்தி ஒன்று முதல் இருநூற்றி எண்பத்தி மூன்று முடிய இருபத்தி இரண்டு வசனங்களில் பொருள் தொடர்பான விஷயங்களை பற்றி பேசியிருக்கின்றான். இவற்றில் பொருளாதாரம் குறித்து அல்லாஹ் தெரிவித்திருக்கின்றான். கட்டளைகளை இரண்டு பாகங்களாக பிரிக்கலாம். முதலாவது, தன் தேவை போக எஞ்சியுள்ள செல்வத்தை நலிந்தவர்களுக்கு செலவிட்டு அல்லாஹுடைய அன்பை மனிதன் பெற வேண்டும். இரண்டாவது, வட்டி முதலான விலக்கப்பட்ட பொருளாதார நடவடிக்கைகளை கைவிட்டுவிட்டு அல்லாஹுடைய கோபத்திலிருந்து மனிதன் தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும். முதல் இரண்டு பிரிவுகளில் தர்மம் பற்றியும், அடுத்த இரண்டு பிரிவுகளில் வட்டி, கடன் முதலான பொருளாதார நடவடிக்கைகளை பற்றியும் அல்லாஹ் விவரிக்கின்றான். இடையில் இரண்டு உவமைகள் கூறப்படுகின்றன. ஒன்று அல்லாஹ்விடம் ஒப்புக்கொள்ளப்படும் தர்மத்திற்கும், மற்றொன்று அல்லாஹுடைய அங்கீகாரம் பெறாத அறத்திற்கும் உவமித்து கூறப்படுகின்றது. நூல் மாரிஃபுல் குர்ஆன். அவற்றில் ஒரு உதாரணம் இதற்கு முன்பு இருநூத்தி அறுபத்தி ஒன்றாவது வசனத்தில் விளக்கப்பட்டது. நல்லறம் எது? இருநூத்தி அறுபத்தி இரண்டாவது வசனத்தின் விளக்கம். அல்லாஹுடைய அங்கீகாரம் பெற்றதும் நன்மை பார் பயக்கக்கூடியதுமான தர்மம் எது என்பதை பற்றி இந்த வசனத்தில் பார்க்கலாம். ஒரு தர்மம் நல்லறமாக இருப்பதற்கு நிபந்தனைகள் இரண்டு. செய்த தர்மத்தை சொல்லி காட்டக்கூடாது. இதற்கு அரபியில் மன்னு என்பார்கள். ஒருவருக்கு தர்மம் செய்துவிட்டு உனக்கு நான் அந்த உதவி செய்வேன், இந்த உதவி செய்தேன் என்று அவரிடம் சொல்லி காட்டுவதை இது குறிக்கும். இவ்வாறு செய்வதால் அவர் மனம் புண்படும், தன்மானத்திற்கு இழுக்கு ஏற்பட்டதாக அவர் கருதுவார். இரண்டாவது, தர்மம் வாங்கியவரை புண்படுத்தக்கூடாது. இதை குறிக்க அதா என்ற சொல் குரானில் கூறப்பட்டுள்ளது. தர்மம் வாங்கியவர்களையும் சொல் மற்றும் செயலால் துன்புறுத்துவதையும் இது குறிக்கும். முதலில் கூறப்பட்ட சொல் சொல்லிக் காட்டுவது என்பது இதில் அடங்கும். ஒருவருக்கு உதவி செய்துவிட்டு அடுத்தவர்களிடம் சொல்லிக் காட்டுவதன் மூலம் அவரை மனம் வருந்துமாறு செய்வதும், அவருக்கு செய்த உபகாரத்தை காரணமாக்கி ஏசி பேசுவதும், அவரை அடக்கி ஆள நினைப்பதும் அல்லது அவரை இழிவுபடுத்தும் வகையில் நடந்து கொள்வதும் ஆகிய இவை யாவும் துன்புறுத்தலில் அடங்கும். இந்த நிபந்தனைகளோடு ஹலால் அனுமதிக்கப்பட்ட நல்ல நிதியிலிருந்து தர்மம் செய்வதும், பெயரையும் புகழையும் எதிர்பார்க்காமல் அல்லாஹ்விற்காக என்ற தூய எண்ணத்தில் தர்மம் வழங்குவதும் அவசியமாகும். இத்தனை நிபந்தனைகளோடு கூடிய தர்மத்தை செய்பவர்களுக்கு அல்லாஹ்விடம் சிறப்பான கூலி கிடைக்கும் என்றும், அவர்கள் அச்சமோ கவலையோ அடைய வேண்டியதில்லை என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். இன்சொல் இனிது. இருநூத்தி அறுபத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், ஒருவருக்கு உதவி அளித்துவிட்டு அவர் மனதை புண்படுத்துவதை விட தர்மம் செய்யாமல் இருப்பதே மேல். ஏனென்றால் உபரியான தர்மம் செய்யாமல் இருப்பது குற்றமாகாது. ஆனால் தர்மம் செய்துவிட்டு புண்படுத்தும் வேதனையை கூடவே செய்தால் தர்மத்திற்கு கிடைக்க வேண்டிய பிரதிபலனும் போய் பாவமும் சேர்ந்து கொள்ளும். இதனாலேயே என் சொல் மன்னிப்பும் துன்பம் தொடர்கின்ற அறத்தை விட மிக மேலானது என்று அல்லாஹ் கூறுகிறான். அதாவது தர்மம் கொடுத்துவிட்டு புண்படுத்துவதை விட மரியாதையான இனிய சொற்களை கூறி வெறுங்கையோடு அனுப்பிவிடுவதே மேல். இதை போல யாசகம் கேட்டு வந்தவர்கள் முறை தவறி நடந்து கொள்ளலாம். அதனை பெருந்தன்மையோடு மன்னித்து விடுவதே மேல். கொடுக்காவிட்டால் அவன் கண்டபடி பேசுவான் என்பதற்காக கொடுத்துவிட்டு பிறகு துன்புறுத்துவதை விட ஒன்றும் கொடுக்காமல் அவரது பேச்சை பொறுத்து கொள்வது சிறந்ததாகும். இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா மன்னிப்பு என்பதை குறிக்க மஹ்ஃபிரத் என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இதற்கு இப்போது சொன்னது ஒரு விளக்கம். இவ்விளக்கத்தின்படி இந்த சொல்லுக்கு மன்னித்தல் என்று பொருள். மற்றொரு விளக்கம், தர்மம் கேட்டு வரக்கூடிய ஒருவுக்கு ஒருவருக்கு உதவி அளித்துவிட்டு அவர் யாசிப்பவர் என்று பிறரிடம் சொல்லி காட்டுவதை விட உதவி அளிக்காமலேயே இருந்துவிட்டு அவர் யாசிப்பதை மறைத்து விடுவது மிகச் சிறந்தது. இதன்படி இந்த சொல்லிற்கு மறைப்பது என்று பொருள் வழங்கப்படும். செய்த தர்மத்தை சொல்லி காட்டுவதை குறித்து நபிமொழிகளில் கடுமையாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று பேரிடம் மறுமையில் அல்லாஹ் தாலா பேச மாட்டான், அவர்களை பார்க்கவும் மாட்டான், தூய்மைப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு. நவுதுபில்லாஹி மின்ஹா. செய்த தர்மத்தை சொல்லி காட்டியவர்கள், தரையில் படுமாறு கைலி கட்டியவர்கள், பொய் சத்தியம் கூறி தன்னுடைய சரக்கை விற்பனை செய்தவர்கள் ஆகியவர்கள் ஆவார்கள். இன்னொரு ஹதீஸில், குடிகாரன், பெற்றோரை துன்புறுத்துபவன், செய்த தர்மத்தை சொல்லி காட்டுபவன், இவர்கள் மூவரும் சொர்க்கம் புக மாட்டார்கள் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் நசாஇ, முஸ்லிம். தர்மங்களை அழித்து விடாதீர்கள். அல்லாஹு தஆலா இருநூத்தி அறுபத்தி நான்காவது வசனத்தில் கூறுகிறான். இதனால் தான் சொல்லி காட்டுவதன் மூலம் புண்படுத்துவதன் மூலமும் தர்மங்கள் அழிந்து அழித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். மேலும் அல்லாஹ்விடம் கிடைக்கக்கூடிய நன்மைகளை நோக்கமாக கொள்ளாமல் புகழுக்காகவும் பெருமைக்காகவும் விளம்பரத்திற்காகவும் செலவு செய்பவருடைய தர்மங்கள் பயனற்றுவிடும் என்று இங்கே அல்லாஹ் சுட்டி காட்டுகின்றான். இவ்வாறு பயனளிக்காத தர்மத்திற்கு இந்த வசனம் ஒரு உதாரணமாகும். ஒரு வழுக்கை பாறை, அதன் மீது மண் படிந்துள்ளது. இதை காண்பவர்கள் இது பயிரிடுவதற்கேற்ற விளை நலம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் மழை பொழிந்து பாறையை மூடியிருந்த மண் அடித்து சென்ற பிறகு இந்த விளை இது விளை நிலமல்ல, ஒரு வெறுமையான பாறை என்று புரிந்து கொள்கின்றார்கள்.
இதை போல உலகத்தில் வாரி வாரி வழங்கும் வள்ளல்கள் சிலரை மறு உலகத்தில் மகத்தான பேறுகளை பெறக்கூடியவர்கள் என்று மக்கள் எண்ணுகிறார்கள். ஆனால் மறுமையில் நடைபெறக்கூடிய விசாரணைக்கு பிறகு இவர்களுக்கு அங்கே எந்த புண்ணியமும் இல்லை என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். செய்த தர்மத்தை சொல்லிக் காட்டினால் அந்த தர்மம் வாங்கியவரை புண்படுத்தியதால் அவரது பெயர், புகழ், விளம்பரம் ஆகிய குறுகிய நோக்கங்களுக்காக செலவு செய்வதனாலும் இவர்களுக்கு அதே அங்கே எந்த பலனும் கிடைக்காது என்று அல்லாஹ் தீர்ப்பு கூடி விடுகின்றான்.
அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மறுமையில் விசாரணை முடிந்து ஆரம்பமாக தீர்ப்பளிக்கப்படுவது அறப்போரில் உயிர் நீத்த ஒரு உரு தியாகிக்கே ஆகும். அவர் இறைவன் முன் கொண்டு வரப்படுகிறார். அவருக்கு தான் அளித்த அருட்கொடையை அல்லாஹ் நினைவுபடுத்தி அதன் மூலம் நீ என்ன சாதித்தாய் என்று கேட்கின்றான். அதற்கு அவர், உன் வழியில் போரிட்டு உயிர் தியாகம் செய்தேன் என்பார். அப்போது நீ பொய் சொல்கின்றாய், வீரன் என்று போற்றப்பட வேண்டும் என்பதற்காகவே நீ போரிட்டாய், உலகத்தில் அந்த பெயர் உனக்கு கிடைத்து விட்டது என்று அல்லாஹ் கூறுவான். பிறகு அவர் நரகத்திற்கு இழுத்து செல்லப்படுவார். நௌதுபில்லாஹ் மின்ஹா. அடுத்து கல்வியை தானும் கற்று பிறருக்கு கற்பித்து திருக்குர்ஆனை ஓதி வந்த அறிஞர் ஒருவர் விசாரணைக்காக கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறார். அவருக்கு தான் வழங்கிய அருட்கொடைகளை நினைவுபடுத்தி காட்டும் அல்லாஹ், இவற்றை கொண்டு நீ என்ன செயலாற்றினாய் என்று வினவுகின்றான். அதற்கு அவர், நான் கல்வி பயின்றேன், பிறருக்கு பயிற்றுவித்தேன், உனக்காக குர்ஆன் ஓதினேன் என்று கூறுவார். நீ சொல்வது பொய், நீ ஒரு ஆலிம் அறிஞர் என்று போற்றப்படுவதற்காக பயின்றாய், நீ ஒரு காரி வேதம் ஓதுபவர் என்று அழைக்கப்படுவதற்காக குர்ஆன் ஓதினாய், அது உனக்கு உலகத்தில் கிடைத்துவிட்டது என்று அல்லாஹ் கூறிவிடுவான். பிறகு அவரும் நரகத்திற்கு கொண்டு செல்லப்படுவார். அடுத்து பலவிதமான செல்வங்கள் வழங்கப்பட்டிருந்த பணக்காரர் ஒருவர் விசாரணைக்கு வருகிறார். அவரிடம் அதே கேள்வியை அல்லாஹ் கேட்கின்றான். அப்போது அவர், உனக்கு பிரியமான ஒவ்வொரு வழியிலும் உனக்காக நான் செலவு செய்தேன் என்று சொல்வார். அதற்கு நீ பொய் உரைக்கின்றாய், கொடை வள்ளல் என்று பாராட்டப்பட வேண்டும் என்பதற்காக செலவு செய்தாய், உலகிலேயே பாராட்டப்பட்டு விட்டாய் என்று அல்லாஹ் கூறிவிடுவான். பிறகு அவரும் நரகத்தில் தள்ளப்படுவார். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம். நவுது பில்லாஹி மின்ஹா. எனவே விரும்பத்தகாத செயல்களால் தர்மங்களின் பலன்களை பாழாக்கிவிடக்கூடாது. இந்த வசனத்திற்கு இன்னொரு விளக்கமும் கூறப்படுகிறது. தர்மம் அளிப்பவருடைய கெட்ட நோக்கத்தையும் முறையற்ற போக்கையும் தெரிந்து கொள்ளக்கூடிய மக்கள் இந்த உலகத்திலேயே இவர் வழுக்கைப்பாறை என்பதை அறிந்து கொள்வார்கள் என்றும் விளக்கலாம். தோற்றுப்போன தோட்டக்காரன். இருநூத்தி அறுபத்தி ஆறாவது வசனத்தின் விளக்கத்தை அல்லாஹ் தஆலா இவ்வாறு கூறுகிறான். தர்மத்தின் பலனை வீணாக்குபவர்களுக்கு மற்றொரு உதாரணம். ஒருவர் செழுமையான தோட்டத்திற்கு சொந்தக்காரர். அதிலிருந்து எல்லா வகையான கனிகளும் அவருக்கு கிடைக்கின்றன. இந்த நிலையில் அவரை முதுமை தீண்டியது. அவருக்கு ஒன்றும் செய்ய முடியாத சின்னம் சிறு குழந்தைகள் இருந்தார்கள். அந்த தோட்டத்தை தவிர முதியவருடைய வாழ்க்கைக்கு பற்றுக்கோடு வேறு எதுவுமே இல்லை. அந்த சமயத்தில் சூறாவளி காற்று அதுவும் தீயோடு வீசி அந்த தோட்டத்தை அழித்துவிட்டால் முதியவருடைய நிலை எவ்வளவு பரிதாபமானதாக இருக்கும்.
அதை போலத்தான் ஒருவர் தான் செய்த அறங்களுக்குரிய பலனை மறுமையில் எதிர்பார்த்து நம்பியிருக்கின்றார். மறுமையில் மனைவி, மக்கள், உற்றார், உறவினர் எவரும் உதவ முடியாத நிலை. இந்த நெருக்கடியான சமயத்தில் நம்பியிருந்த தர்மமும் கை கொடுக்கவில்லை என்றால் அவரது பரிதாபமான நிலையை வர்ணிக்க வார்த்தைகள் உண்டா? சொல்லிக் காட்டுதல், துன்புறுத்துதல், புகழ் விரும்புதல் ஆகிய தீமைகளால் தர்மம் பயனளிக்க வேண்டிய நேரத்தில் பயனளிக்காமல் போய்விடுகிறது. அல்லது தீய நோக்கத்தில் தர்மம் செய்த ஒருவர் பின்னர் ஒரு நாள் நொடிந்து போனால் அந்த நெருக்கடியான சமயத்தில் அவருக்கு உதவ எவரும் முன்வரமாட்டார்கள். அவரது தர்மங்களின் உண்மை நிலையை உணர்ந்து கொள்ளக்கூடிய மக்கள் உதவ வேண்டிய நேரத்தில் இவரை கைவிட்டு விடுவார்கள். அப்போது இவருடைய நிலை கவலைக்குரியதாக ஆகிவிடும் என்று விளக்கமளிக்கலாம். இருநூத்தி அறுபத்தி ஐந்தாவது வசனத்தினுடைய விளக்கம். மலைத்தோட்டம். இதற்கு மாறாக தூய்மையான எண்ணத்தோடு அளிக்கப்படக்கூடிய தர்மங்கள் எவ்வளவு பயன் மிகுந்தவை என்பதை ஒரு அழகிய உதாரணத்தை கொண்டு இந்த ஆயத்தில் அல்லாஹ் கூறுகிறான். அறம் வழங்குபவருடைய எண்ணம் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதையும் இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். முக்கியமான இரண்டு அம்சங்கள் இங்கே சுட்டிக்காட்டப்படுகின்றன. முதலாவது, அல்லாஹுடைய திருப்தியை நாடி செலவு செய்ய வேண்டும். வேறு குறுகிய நோக்கங்களுக்காக தர்மம் அளிக்கக்கூடாது. இரண்டாவது, இந்த உலகத்தில் அளிக்கக்கூடிய தர்மங்களுக்கு மறுமையில் சிறந்த பிரதிபலனை அல்லாஹ் வழங்குவான் என்று உறுதியாக நம்ப வேண்டும். அப்போதுதான் பெயர், புகழ், செல்வாக்கு, தர்மம் பெறுபவர்களை அடிமைப்படுத்த முனைதல் முதலான குறுகிய கண்ணோட்டங்கள் தோன்றாது. இவ்வாறு தூய்மையான பரந்த எண்ணத்தோடு அறம் செய்வோரை ஒரு மலைத்தோட்டத்திற்கு அல்லாஹ் ஒப்பிடுகின்றான். உயரமான மலைகளில் இருக்கக்கூடிய தோட்டங்கள் பணம் கொளிக்கும் செழிப்பான செல்வங்கள் ஆகும். மலைத்தோட்டத்தில் நன்கு மழை பொழிந்து நல்ல பலனை தரும். இல்லையேல் குறைந்தபட்சம் தூறலாவது விழுகும். தோட்டம் கிளைப்பதற்கு அதுவே போதுமானது. எப்படி இருந்தாலும் நஷ்டம் இல்லை. இதுபோலவே தூய எண்ணத்தோடு செலவு செய்பவர்கள் அள்ளி கொடுத்த ஏராளமான பலன்கள் அல்லாஹ்விடம் பெறுவார்கள். இவர்கள் கொடுத்ததும் அதிகம், எண்ணமும் தூய்மையானது. எனவே இவர்களுக்கு இரட்டிப்பான பலனுண்டு. மேலும் வசதியில்லாத பொழுது கையில் உள்ளதை இவர்கள் வழங்குகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இவர்கள் வழங்குவது சிறிதளவே ஆயினும் இவர்களுடைய தூய்மையான எண்ணத்தின் பலனாக அல்லாஹ்விடம் கூலி மகத்தானதாக கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ்.
அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தூய எண்ணத்தோடு பரிசுத்தமான மனதோடு புகழில்லாமல் தர்மம் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். கற்ற கல்வியை நல்லபடியாக மற்றவருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக.
ஆமீன். ஹஜ்ஜை நசீபாக்குவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை பொறுமையாக பயான் கேட்டு துவா செய்த உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா அதற்குரிய நட்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். ஒருவர் பார்த்து ப பலனடைந்தாலும் அதற்குரிய கூலி நமக்கு கியாமத் வரை கிடைத்து கொண்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். கற்றதை மற்றவருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.